அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பிஸ்னஸில் நயன்தாராவையே மிஞ்சிருக்காங்க பாடகர் அனிருத். சென்னையில் பிரம்மாண்டமான தொழில் ஒன்று தொடங்கியிருக்காரு. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோ பதிவின் மூலமாக பார்க்கலாங்க. இசையமைப்பாளர் அனிருத் தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதில் தமிழ் சினிமாவுக்குள்ள நுழைஞ்சு தற்போது பல முன்னணி இசையமைப்பாளர்களுக்கு வேலையே இல்லாமல் ஆக்கியிருக்காருன்னே சொல்லலாம். இளம் ஹீரோக்கள் மட்டுமில்லாமல் ரஜினி, கமல், விஜய், அஜித் போன்ற டாப் ஹீரோக்களுக்கும் படங்களுக்கு இப்போதைக்கு அனிருத் கைவசம் தானே சொல்லலாம். சொல்லப்போனால் அனிருத் இல்லாத முன்னணி ஹீரோக்களோட படங்களே இல்லைன்னே சொல்லலாங்க. அனிருத் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய மைந்துனர் ரவிச்சந்திரனோட மகன்கிறது எல்லாருக்கும் தெரிய வந்த விஷயம்தான். இந்த உறவு முறை மூலம் தான் அவருக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கிய மூணு படத்துல இசையமைக்க வாய்ப்பு கிடைச்சதுங்க. என்னதான் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மூலம் சினிமாவுக்குள்ள நுழைஞ்சிருந்தாலும் தற்போது அனிருத்க்கு தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கியிருக்காரு. அவருடைய கடின உழைப்பால் தான் இது நடந்துச்சுங்க. முதல் படமான மூணு திரைப்படத்துல இடம்பெற்ற வைத்திஸ் கொலவெறி மூலம் ஒட்டுமொத்த உலக சினிமா ரசிகர்களையும் திரும்பி பார்க்க வச்சிருந்தாரு. அனிருத் தற்போது ஒரு படத்திற்கு பத்து கோடி வரை சம்பளம் வாங்குவதாக தகவல் வெளியாகிருந்துச்சுங்க. ஆஸ்கர் நாயகன் ஏ ஆர் ரகுமானை விட இவருக்கு சம்பளம் அதிகம்னே சொல்லலாம். திரைப்படத்திற்கு இசையமைப்பது மட்டுமல்லாம நிறைய இசை நிகழ்ச்சிகளையும் நடத்தி வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இவருடைய சொத்து மதிப்பு மட்டுமே ஐம்பது முதல் அறுபது கோடி இருக்கும் என சொல்லப்படுதுங்க. சமீபத்தில் அனிருத் தன்னுடைய தொழில் முதலீட்டையும் தொடங்கியிருக்காருங்க. அனிருத் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சம்மர் ஹவுஸ் ஈட்டரி என்னும் உணவகத்தை தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து தொடங்கியிருக்காரு. இந்த ஹோட்டல் ஆழ்வார்பேட்டையில் அமைந்திருக்கு. மிகுந்த வேலைப்பாடுகளுடன் அமைந்தப்பட்டிருக்கும் இந்த ஹோட்டல் பணம் படைத்தவர்களுக்காகவே மட்டுமே ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். அதில் இருக்கும் கட்டமைப்பு மற்றும் உணவுகளோட விலைகளை பார்க்கும் பொழுது நன்றாவே தெரியுது. இந்த இடத்துல ஒரு சாதாரண காபியின் விலை மட்டுமே முப்பது ரூபாய். வெஜிடபிள் சூப் முதல் நான்வெஜ் சூப் வரை ஆரம்ப விலையே இருநூறு ரூபாய் தாங்க. சிக்கன் மற்றும் மீன் வெரைட்டிகள் ஆரம்பிப்பது நானூறு ரூபாயில இருந்து தான். ஒரு கிரீன் டீ நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கப்படுது. அதே போன்று லெமன் டீ நூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கு. பாஸ்தா மற்றும் கேக் விலைகளும் முந்நூறு ரூபாய்க்கு மேலே தான் இருக்குங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அனிருத் இந்த ஹோட்டலின் மூலம் லட்சத்தில் லாபம் பார்க்கிறார்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஏழு வருடங்களுக்கு மேலாக இந்த ஹோட்டல் பிஸ்னஸ் அனிருத்துக்கு கை கொடுத்து வந்துட்டு இருக்கு. கோடி கோடியாக சம்பாதிக்கும் அனிருத் அந்த காசையெல்லாம் என்ன பண்றாரு என்று பார்த்தா பொறுப்பா தொழில் தொடங்கி லாபம் பார்த்து தான் கொண்டிருக்கிறாரு. காசை பல மடங்கு ஆக்குவதில் இவர் நயன்தாராவை முந்திருக்கிறாருன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கும் பொழுது நயன்தாராவையை இவர் மிஞ்சிருக்கிறாருன்னே சொல்லலாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நம்ம வீடியோ வந்து சேரும். எல்லோருக்கும் நன்றி மக்களே.